அன்னைக்கு நைட்டு கனவுல ஒரு ஒளியின் ரூபத்துல ஒருத்தர் வந்து எனக்கு காட்சி கொடுக்குறார், என் கூட பேசுறார். என்ன ஒரு தெய்வம் வந்து நம்ம கிட்ட பேசுது. அது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் என்கிட்ட பேசுறார்.
ம்ஹும்.
பேசி கடைசியா அவர் கிளம்பும் போது, சாமி உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கிறேன். எப்படிதான் இந்த கேளக்கியரை வழிபாடு பண்றது? இந்த வீடியோவை முதல் முறை பாக்குறவங்களுக்கு ஒரே ஒரு மந்திரம் தான். இப்ப நீங்க எனக்கு வாங்க, எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல காட்சி கொடுங்க அப்படின்னு ஐயாவை கூப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய என்ட்ரன்ஸ் வரைய ஒரு ஒயிட் கலர் பட்டாம்பூச்சி பறந்து வருது. மந்திரம் சொல்லும் போது என்னுடைய இந்த குரலே வரல. நான் மந்திரம் சொல்றேன், ஒரு வயதானவருடைய குரல் எப்படி இருக்குமோ அந்த குரல் என் குரல்ல இருந்து வருது. எனக்கு இளமை வேணும் அப்படின்னு நான் கேட்டேன், மனசுல நினைச்சேன். அது பெருசா ஒரு தடவை கூட கேட்கல, நினைச்சேன், அவ்வளவுதான்.
ம்.
எனக்கு உண்மையாலுமே இளமையை கொடுத்துட்டாரு. இப்ப யாருக்கெல்லாம் ஆத்மார்த்தமா இறை வழிபாடு பண்றாங்களோ எல்லாரு கூடயும் கேளக்கியர் சித்தர் கனெக்ட் ஆகிறார்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம், Jothidam, வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட கேளக்கிய சித்தர் தேவஸ்தானம் நிறுவனர் மற்றும் தலைவர் Ashoka Astro அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
kelakkiyar siddhar நமோ நம.
சார், பொதுவாவே ஜீவ சமாதிகள் போய் நம்ம வழிபடுறது வழக்கம்தான். ஜீவ சமாதிக்கு போனா நமக்குள்ள ஒரு அமைதி கிடைக்கும், siddhar வழிபாட்டு முறைகள்ல நிறைய பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க சொல்ற இந்த kelakkiyar siddhar அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப புதுமையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அவருடைய கோவில் எங்க அமைஞ்சிருக்கு, அவரை வழிபட்டா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், உங்களுக்கு எப்படி அவர் அறிமுகமானாரு அப்படிங்கிற விஷயங்களை எங்களுக்கு நீங்க தெளிவா சொல்லுங்க.
இந்த பூமி அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக பூமி தான். அதுவும் தமிழ்நாடுங்கிறது ஆன்மீகத்துக்கு பஞ்சம் இல்லாத பூமி. இங்க நமக்கு தெய்வங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 33 கோடி தெய்வங்கள் இருக்காங்க. சித்தர்கள்னு பாத்தீங்கன்னா 1008 சித்தர்கள், 18 சித்தர்கள், 108 சித்தர்கள், சித்த மருத்துவத்திலும் ஆயிரக்கணக்கான சித்தர்கள் இருக்காங்க. இவர்கள் எல்லாரையும் தாண்டி இந்த kelakkiyar siddhar புதிதாக இந்த உலகத்திற்கு என்ன கொடுத்தார் அப்படிங்கிறதான் ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். இந்த வழிபாட்டிற்கு பிறகு மக்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுச்சு? இதற்கு பதில் தான் இன்னைக்கு கேளக்கியர் அப்படின்னு நீங்க டைப் பண்ணாலே இவர் யாருங்கிறது தெரியாத மக்களே இல்லை. ஆமா, ஏதோ ஒரு வகையில யாராவது ஒருத்தவங்க ஆமா நான் செவி வழியா கேட்டிருக்கேன், இந்த மந்திரம் வந்ததுன்னு சொன்னாங்க, இந்த பட்டர்ஃபிளை வந்ததுன்னு சொன்னாங்க, திருநீர் வாசனை, ஜவ்வாது வாசனை, சந்தன வாசனம் வந்ததுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தேதிக்கு கேளக்கியர் சித்தருக்கு முன்னுரையே தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் கிட்ட இவர் பறந்து விரிஞ்சு இருக்கிறார். ஒரு வருட கால அளவுல 1 கோடிக்கும் அதிகமான பக்தர்களை தன் வசம் ஈர்த்து வைத்து இருக்கக்கூடிய ஒரு மகா சக்தி தான் கேளக்கியர்.
ம்.
இந்த siddhar எப்படி என் வாழ்க்கையில வந்தார் அப்படின்னா, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி குறிப்பிட்டு சொல்லப்போனா நான் வந்து கடகராசி பூச நட்சத்திரம்.
ஓகே.
ஒரு வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு கடகராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருந்துச்சு.
ஆமா.
அஷ்டமத்து சனியோட தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்களையும் கொடுக்கலாம், உங்க முன்னோர்களுடைய பாவத்திற்கும் உங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம், நீங்க செஞ்ச எல்லா பாவத்திற்கும் இந்த பீரியட்ல உங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம். இப்படி கொடுத்து உங்களை மரணம் வரைக்கும் நான் இழுத்துட்டு போகலாம். இந்த சக்தி சனி பகவானுக்கு உண்டு. அஷ்டமத்து சனியில ஆளே அதாவது ஆளையே முடிக்கும் அஷ்டமத்து சனி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
நானுமே கடகராசி பூச நட்சத்திரம் தான். அதே அஷ்டம சனியால எனக்குமே நிறைய பாதிப்புகள் இருந்துச்சுதான் சார்.
நிச்சயமாக இந்த அஷ்டமத்து சனியை யார் கடந்து வராங்களோ அவங்க வந்து மக்கள் கிட்ட இருந்து பிரிச்சே வச்சிரும்.
ம்.
அதாவது சொந்த பந்தங்கள், பண வரவு, அவங்களுடைய பேக்கப், ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே இது காலி பண்ணிரும்.
ம். ம்.
சுத்தமா சொன்ன ஒருத்தனை உரிச்சு ஒண்ணும் இல்லாம பண்ணிரும். இதுதான் அஷ்டமத்து சனிக்கு இவ்வளவு சக்தி.
ம். ம்.
இதுல கேளக்கியர் என் வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இது அத்தனையுமே நடந்தது.
ஓகே. ம்.
ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிட்டேன் அப்படின்னா, இதுக்கு மேல என் வாழ்க்கையில இருந்த பிரச்சனை என்னால தீர்க்க முடியாது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டு, நான் திருப்பூர்ல வந்து ஒரு பிசினஸ் மேன், நான் திருப்பூர்ல தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம். ஓகே.
மொத்தமா லாஸ் ஆகி இதுக்கு மேல அதை ரெக்கவரியே பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டேன்.
ம்.
உருவான கடன்களையும் என்னால கட்டவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு போயிருச்சு.
ம்ஹும்.
என்னுடைய அறிவுக்கு எட்டினபடி இனி இருக்கிற எந்த பிரச்சனையும் என்னால தீர்க்க முடியாது.
ம்.
நான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 50 பேரை வச்சு தொழில் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பெனி நடத்தி கொடுத்துட்டு இருந்தேன். ஓகேங்களா?
ம்ஹும்.
நானே முடிவு எடுக்கிறேன், இதுக்கு மேல இதை பண்ணுனா இது லாஸ், ரெண்டாவது இது அவமானம், ரெண்டாவது இதை லைஃப் கண்டினியூவே பண்ண முடியாது.
ம்.
எனக்கு வந்து ஒரு பையன் இருக்கான் அப்படிங்கிறதுனால சரி குழந்தை இருக்கு, நம்ம உயிர் வாழ்ந்துதான் ஆகணும்.
ம். ம்.
ஆனாலும் ஒரு ஸ்டேஜ்ல இல்ல முடியாது, முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். சரி இந்த தேதியில நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம்.
ம்.
எல்லாரும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை மேல வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்ப எல்லாருக்கும் ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கும். நான் அந்த நேரத்துல என் நண்பர்கிட்ட சொல்றேன், இந்த மாதிரி டெட் எண்டுக்கு வந்துட்டேன், இன்னும் எத்தனை நாள்னு எனக்கு தெரியல, ஓகே கண்டினியூ பண்ற வரைக்கும் கண்டினியூ பண்றேன்.
ம்.
அப்ப அவர்கிட்ட யதார்த்தமா சொல்றேன், ஆனா ஒன்னே ஒண்ணு இப்பவும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, எந்த தெய்வம் வந்து என் வாழ்க்கையில் இருக்க இந்த பிரச்சனையெல்லாம் மாத்துதோ அந்த தெய்வத்துக்கு நான் கோயில் கட்டுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றேன்.
ம்.
அன்னைக்கு நைட்டு கனவுல ஒரு ஒளியின் ரூபத்துல ஒருத்தர் வந்து எனக்கு காட்சி கொடுக்குறார், என் கூட பேசுறார்.
ம்.
என்ன ஒரு தெய்வம் வந்து நம்ம கிட்ட பேசுது, அது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் என்கிட்ட பேசுறாரு.
ம்ஹும்.
பேசி கடைசியா அவர் கிளம்பும் போது, சாமி உங்க பேர் என்ன அப்படின்னு கேக்குறேன்.
ம்.
கேளக்கியர் அப்படின்னாரு.
ம்ஹும்.
ஓகே சாமி, என்ன எப்படி நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவர் வந்து எனக்கு நீ கோவில் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
அப்படிங்கிறப்ப சரி இந்த தெய்வத்துக்கு கோயில் கட்டுனா காலையில பேசின எல்லாமே மறந்துட்டேன்.
ம்.
இவர்கிட்ட சரி இவர் கோயில் கட்ட சொல்ல நம்ம கோயில் கட்டுறோம் அப்படிங்கிறக்காட்டி என்ன எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். இன்னைக்கு காலையில உன் ஃப்ரெண்டு கிட்ட நீ என்ன சொல்லிட்டு இருந்த, உன் பிரச்சனையில இருந்து யார் தீக்குறாங்களோ அவங்களுக்கு நீ கோயில் கட்டுறேன்னு சொன்ன இல்லையா, உன் பிரச்சனை நான் தீக்கிறேன், எனக்கு நீ கோயில் கட்டு அப்படின்னாரு.
ம்.
அப்பதான் எனக்கு ரியலைஸே ஆகுது, நம்ம காலையில பேசின வார்த்தையை கேட்ச் பண்ணி இவர் நைட் வந்து நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு.
ம். ம்.
ஓ, அப்ப நான் பேசின இடத்துல அவர் அங்கதான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவர் யாருன்னு தெரியல, காலையில கூகுள் சர்ச் பண்ணி இவர் பேரை கண்டுபிடிச்சுக்கலாம், ஒரு டீட்டெயில் கண்டுபிடிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன்.
ம். ம்.
தூங்கி எந்திரிச்சோடனே கூகுள்ல போய் கேளக்கியர் அப்படின்னு அடிச்சேன்.
ம்.
ஒரு டீட்டெயிலும் வரல.
ம்ஹ்ம்.
என்னன்னா பேரை தப்பா கேட்டுட்டோம் போல தூக்கத்துல, உண்மையிலுமே இது உண்மைதானா இல்ல நாமளே கனவு கண்டுட்டோமா அப்படின்னு எனக்கே ஒரு சந்தேகம் இருந்தது.
ம்.
சரி திருவண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு, இந்த மாதிரி கேளக்கியர் சித்தர்னு யாராவது இருக்காங்களா?
ம்.
இல்லைங்க, அப்படி யாரும் இல்லை. அப்புறம் சித்த மருத்துவம் எல்லாமே, ஏன்னா நான் படிச்சிருக்கேன், அதனால நான் ஜோதிட துறையிலும் இருக்கிறங்காட்டி நமக்கு தான் தெரியலன்னு நினைச்சேன்.
ம். ஓகே. ம்.
இல்லை இப்படி ஒரு ஆளே இல்லை, ஜீவ சமாதி இல்லை, கோவில் இல்லை, இவர் பத்தின எந்த தகவலும் இல்லை.
ம்.
ரைட்ரா, சரி ஐயாவையே கூப்பிட்டுருவோம். ஐயாவை கூப்பிட்டு இப்ப அவர் பேரை கன்ஃபார்ம் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா முருகனுடைய ஏதாவது ஒரு பேரை நம்ம ஐயாவுக்கு வச்சிடலாம் அப்படின்னு அடுத்த நாள் ஆபீஸ்ல உட்காந்து, கேளக்கியர் சித்தரையா வாங்க, இந்த மாதிரி நீங்க உங்க பேர் சொன்னீங்க, நான் சரியா கேட்டேனான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு, நீங்க வந்து உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கிற.
ம். ம்.
அங்கிருந்து அசிரேரி கேக்குது, கேளக்கியர் தான், நீங்க தைரியமா சொல்லுங்க அப்படின்னாரு. அவர் நைட்டு பேசும்போது ஒண்ணு சொன்னாரு, உனக்கு என்ன வேணும்னாலும் என்னை நீ கேளு, நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னாரு.
ம். ஓகே.
சரி அந்த டோன் ஒண்ணு இருக்கு இல்லையா, உனக்கு என்ன வேணாலும் நீ கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு.
ம்.
இந்த டோனு இவர்கிட்ட எல்லாமே இருக்கும் போல, அத அந்த டோன்லயே நான் நம்பிட்டேன்.
ம். ம்.
சரி இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம், முதல்ல இவரை டெஸ்ட் பண்ணுவோம். ஏதோ பெரிய விஷயங்களை கேட்டு ஏமாறுறதை விட சின்ன விஷயத்தை கேட்போம். இது நடந்துச்சுன்னா இது உண்மை, நடக்கலைன்னா இதை நம்ப வேண்டாம், அடுத்த வேலையை நம்ம பார்க்கலாம்.
ம். ம்.
அன்னைக்கு தேதிக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அது நடக்கிறதுக்கு எனக்கு 7 நாள் ஆகும். சரி இதை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில 9:30 மணிக்கு மந்திரம் சொல்றேன் ஆஃபீஸ்ல டேபிள்லயே உட்காந்துட்டு. அப்ப நான் இந்த மந்திரம் எல்லாம் உருவகப்படுத்தல.
ம். ஓகே. ம்.
எப்படி கூப்பிட்டேன்னா, கேளக்கியர் சித்தரையா வாங்கய்யா, எனக்கு இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்றேன். சொல்லிட்டு ரொட்டீன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டேன்.
ம்.
அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அந்த பிரச்சனை முடிஞ்சது. எனக்கு ஒரே ஆச்சரியம், இது 7 நாள் ஆகுமே, இது எப்படி ஒரே நாள்ல முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சரி அடுத்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை தீர்றதுக்கு 3 மாதம் ஆகும்.
ம். ம்.
அந்த விஷயத்தை கேட்கிறேன், 7 நாள்ல அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு.
ம்ஹ்ம்.
எனக்கு ஒரு பெரிய Miracle, ஏன்னா இவ்வளவு பெரிய விஷயத்தை 7 நாள்ல இவர் எப்படி செஞ்சு முடிச்சாரு.
ம்.
அப்புறம் எனக்கு வந்து சரி இது நமக்கு மட்டும்தான் இப்படி வேலை செய்தான், இப்ப நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணா உங்களுக்கு இந்த மந்திரம் இந்த ஐயா கனெக்ட் ஆகுறாரான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நண்பர் என்கிட்ட பேசிட்டு இருந்தார்ல, அவருக்கு கூப்பிட்டு சொல்றேன், இந்த மாதிரி கேளக்கியர்னு ஒருத்தர் கனவுல வந்தாரு, அவர் உண்மையாலுமே கேட்டதை கொடுக்குறாரு, நீங்க கேட்டு பாருங்க, ஏதாவது உங்களுக்கு நடக்குதான்னு பார்க்கலாம்.
ம். ம். ம்.
அவரு கேட்கிறாரு, ஆமா நடக்குது. அவரு சொல்றாரு, ஆமா எனக்கு நடக்குது, 7 நாள்ல நான் கேட்டது நடந்துருச்சு அப்படிங்கிறாரு. அப்புறம் என் அம்மா, அக்கா, என் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் கொடுக்குற எல்லாருக்குமே நடக்குது.
ம்.
அப்புறம் நான் சரி இவருக்கு கோயில் கட்டணும், இவர் எனக்கு அப்புறம் நம்பிக்கை வந்துருச்சு, இவர் நிச்சயமா என் பிரச்சனை இவர் தீர்த்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இனி சின்ன சின்ன விஷயத்துல கேட்க வேண்டாம், நமக்கு அந்த அந்த பிரச்சனை தானே தலையாய பிரச்சனை, அதையே கேட்டு அதை முடிச்சுட்டா அதன் பிறகு நம்ம வாழ்க்கையை நாம பாத்துக்கலாம், இந்த பிரச்சனை மட்டும் ஐயா நீங்க தீர்த்து கொடுங்க அப்படின்னு.
ஓகே. ம். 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 ம்.
அன்னையில இருந்து ஒரு 6 மாத காலம் என் வாழ்க்கையில அந்த நான் கேட்ட அந்த உயிருக்கே விலையா இருந்த அந்த பிரச்சனையை 6 மாதத்துல மாத்திட்டார்.
ம்ஹ்ம்.
மாத்திட்டு என் பிரச்சனையை தீர்த்துட்டாரு.
ம்.
ஒரு 4 மாதம் முன்னாடி வரைக்கும் நான் மீடியாவுக்கு பேட்டி என்ன கொடுக்குறேன்னா, கேளக்கியர் சித்தருக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு.
ம்.
இன்னைக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, கேளக்கியர் சித்தருக்கு நாங்க கோவில் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்றோம்.
ம். ஓகே. ம்.
என் வாழ்க்கையில செஞ்ச எல்லாமே Miracle தான். என் பிரச்சனையை மாத்திட்டாரு, கோவிலையே 4 மாதங்களை கட்டி முடிக்கிற அளவுக்கு அசுர வேகத்துல இங்க வேலைகள் நடக்குது.
ம். ம்.
எப்படிதான் இந்த கேளக்கியரை வழிபாடு பண்றது? இந்த வீடியோவை முதல் முறை பாக்குறவங்களுக்கு ஒரே ஒரு மந்திரம் தான், ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
ம்.
இந்த மந்திரத்தை 1008 முறை தினமும் பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லணும். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா 3 மணி முதல் 5 மணி வரை விடியற்காலை.
ம்.
இந்த மந்திரம் சொல்லும்போது ஒரே ஒரு மண் விளக்கு, 10 ரூபாய்க்கு சின்ன மண் விளக்கு, ஒரே ஒரு தடவை மட்டும் புது விளக்கு வாங்கிருங்க.
ம். ம்.
அதுல நெய் தீபம் ஏற்றுங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
முடிஞ்சா கிழக்கு திசை நோக்கி உட்காந்து நீங்க குளிச்சுட்டு சுத்தபத்தமா ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க உச்சாடனம் பண்ணணும்.
ம்.
வாய் விட்டு இந்த மந்திரம் சொல்லணும்.
ம்.
1008 முறை இப்படி தினமும் சொல்லும் போது உங்களுடைய என்ன பிரச்சனை முதல்ல தீர்க்கலாம்னு கடவுள் நினைக்கிறானோ அந்த பிரச்சனை தீர்ந்துடும்.
ம். ஓகே. ம்.
இந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்து இப்ப என்னன்னா, இதை எப்படி நான் நம்புறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம். ஆமா.
அப்ப என்ன, நான் ஐயாட்ட ஒரு அடையாளம் என்ன கேட்டேன்னா, ரெண்டாவது இப்ப நீங்க வாங்க, ஏன்னா நான் ஐயாவெல்லாம் உணர்ந்துட்டேன், எனக்கு அதிசயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறப்ப நான் இந்த இடத்துல கோவில் கட்டலான்னு உங்களுக்கு தீர்மானம் பண்ணியிருக்கேன்.
ம்.
மொத்தம் 4 இடம் பார்த்தேன்.
ம்.
4 இடத்துல இந்த இடம் வந்து எனக்கு பெஸ்டா தோணுது.
ம்.
இது போக்குவரத்துக்கு வசதியா இருக்கும், டிராபிக் இருக்காது, இந்த இடத்துக்கு லேண்ட் இருக்கு, ஃபியூச்சர்ல எக்ஸ்பேண்ட் பண்ணாலும் பண்ணலாம், இது நல்லா இருக்கு.
ம்.
ஆனா இங்க கோவில் அமைக்கிறது ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் பரவாயில்ல இதை பண்ணலாமா அப்படின்னு கேட்டப்ப, உங்களுக்கு நீங்க இந்த விஷயத்த எங்கிட்ட பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் பேசுறதை கேட்கறீங்க அப்படின்னா இப்ப நீங்க எனக்கு வாங்க, எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல காட்சி கொடுங்க அப்படின்னு ஐயாவை கூப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ம். ம்.
என்னுடைய என்ட்ரன்ஸ் வரைய ஒரு ஒயிட் கலர் பட்டாம்பூச்சி பறந்து வருது.
ம்.
பறந்து வந்து அப்படியே டேபிள்ல உட்காருது. டேபிள்ல வந்து உட்காந்து அப்படியே தோகையை விரிக்குது. எனக்கு ஒரே ஆச்சரியம். திரும்ப அந்த பட்டாம்பூச்சி பறந்து வெளியே போயிருச்சு.
ம்.
எனக்கு இப்ப என்னன்னா, வந்தது ஐயா தானா அப்படின்னு ஒரு சந்தேகம்.
ம்.
மறுபடியும் ஐயா கிட்ட கேட்கிறேன், ஐயா நீங்க தான் வந்தது அப்படின்னா எனக்கு மறுபடியும் இது ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுங்க, மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறேன்.
ம். ம்.
கூப்பிட்டுட்டு இப்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு பிளாக் கலர் கரு வண்டு பறந்து அப்படியே வருது. நல்ல பெரிய சைஸ் வண்டு வந்து அப்படியே தலைக்கு மேல ஒரு ரீங்காரம் அடிச்சுட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப வந்த வழியே வெளியே போயிருச்சு.
ம். ம். ம்.
சரி, இவர் ஏதோ பறக்கும் பட்சி ரூபத்துலதான் நமக்கு காட்சி கொடுப்பாராட்டுக்கு, சரி பரவாயில்ல, இதையே நான் இதுக்கு மேலே ஒருத்தவங்களை டெஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா கடவுளை இத்தனை தடவை பரீட்சையை பார்க்க கூடாது.
ம். ம்.
ஐயா நான் நம்புறேன், நீங்க எனக்கு இதை பண்ணி கொடுத்துருவீங்க, ஓகே.
ம். ம்.
இதே மாதிரி நீங்க மத்த மக்களுக்கும் எனக்கு இதே மாதிரி காட்சி கொடுக்கணும். எனக்கு எப்படி ஒயிட் பட்டர்ஃப்ளையா காட்சி கொடுத்தீங்களோ இதே மாதிரி எல்லா மக்களுக்கும் நீங்க காட்சி கொடுக்கணும்.
ம்.
நான் அதையவே அடையாளமா வச்சுக்கிறேன் அப்படின்னு நான் ஒரு சின்னதா ஒரு பேப்பர்ல, ஏன்னா எனக்கு தான் மாற்றம் நடக்குது, சரி எல்லாருக்கும் நடக்கட்டும், இது யாருக்கெல்லாம் நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு ஒரு துண்டு சீட்ல எழுதி ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக இந்த மந்திரத்தை 7 நாள் தொடர்ந்து உச்சாடனம் செய்யும் போது உங்களுக்கு வாழ்க்கை நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்குதுன்னு ஒரு ரீல்ஸ் சும்மா போடுறேன்.
ம். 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 ம்.
இந்த ரீல்ஸ் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் பாக்குறாங்க.
ஓஹோ!
இதுல 1.5 லட்சம் பேருக்கு மேல எல்லாரும் வீட்டுக்கும் வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி ரூபத்துல ஐயா வீட்டுக்கு போயிருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
எல்லாரும் இந்த வீடியோல கமெண்ட் பண்றாங்க, ஆமா எனக்கு வந்து திருநீர் வாசனை வந்தது, ஜவ்வாது வாசனை வந்தது, பன்னீர் வாசனை வந்தது, என்ன வந்து கருங்குழவி வட்டம் அடிச்சுட்டு போச்சு, பட்டர்ஃப்ளை வந்துச்சு, இது எல்லாருமே சொல்றாங்க.
ம்ஹ்ம். ம். ம்.
ஆமா இதே உங்களுக்கு நடந்த அதே அடையாளம் எங்களுக்கும் நடந்துச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஓகே.
அப்ப நான் என் மனைவி கிட்ட சொல்றேன், இதை மட்டும் ஒரு மீடியால நான் பேட்டி கொடுத்திருந்தேன் அப்படின்னா இப்ப 10 லட்சம் பேருங்கிறது இன்னும் ஒரு 50 லட்சம் பேர் சேர்த்து பலன் அடைஞ்சிருப்பாங்க, எல்லா மக்களும் நல்லது நடந்திருக்கும்.
ம். ம்.
நம்ம கிட்ட மீடியா இல்ல, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விடுறேன்.
ம்.
அடுத்த நாள் மீடியாவில இருந்து எனக்கு கால் வருது, சார் இந்த மாதிரி ஒரு வீடியோ நீங்க போட்டீங்க, இவரை பத்தி நீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்ஹ்ம்.
கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த மீடியாவுக்கு நான் இன்டர்வியூ கொடுக்குறேன்.
ம்.
அந்த வீடியோ காட் வைரல். இது ஒரு 20 மில்லியன் கடந்து ஓடுது.
ம்.
இப்ப எல்லாருக்கும் என்னன்னா அதை எப்படி கேட்ட உடனே எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணவங்கள கிட்டத்தட்ட 70% பேருக்கு கேளக்கியர் சித்தருடைய தரிசனம் கிடைக்குது.
எல்லாத்துக்கும் அந்த ஒரு சந்தேகம். ம்.
அவங்க மந்திரம் சொல்லி இப்படி உட்காரும்போது ஃபர்ஸ்ட் மந்திரம் சொல்லும் போது பக்கத்திலேயே வந்து உட்காருவார்.
ம்.
இதுதான் கேளக்கியர் சித்தர் இருக்கிற ஒரு பெரிய Miracle என்னன்னா, இந்த கொஞ்சமா நஞ்சமா அப்படியெல்லாம் கிடையாது, பகிரங்கமா நீங்க கண்ணை முன்ன பக்கத்துல ஒரு நிழல் வந்து உங்கள்கிட்ட உட்காரும்.
ம். ம்.
சில பேர் இதை பயந்து எந்திரிச்சு தெரிச்சு ஓடுனவங்களும் உண்டு.
ம். ம்.
அந்த தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணி எதுக்காகனா நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் மந்திரம் சொல்லும் போது என்னுடைய இந்த குரலே வரல.
ஆமா.
நான் மந்திரம் சொல்ற ஒரு வயதானவருடைய குரல் எப்படி இருக்குமோ அந்த குரல் என் குரல்ல இருந்து வருது.
ம். ம்.
மீண்டும் மந்திரத்தை நிறுத்திட்டு கண்ணை திறந்து பக்கத்துல பாக்குறேன், யாரும் இல்லை.
ம்.
சரி மீண்டும் மறுபடியும் கண்ணை மூடி மந்திரம் சொல்றேன், அதே குரல். அப்பதான் பார்த்தேன் அவர் எனக்குள்ள இருக்கிறார் அப்படின்னு.
ம்.
இதே எக்ஸ்பீரியன்ஸ் யாராவது சொல்றாங்களா அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் ஆமாங்க ஐயா, நான் சொல்லும் போது என் கூட சேர்ந்து யாரோ இந்த மந்திரத்தை சொல்றாங்க அப்படின்னே சொன்னாங்க.
ம். ம்.
எனக்கு அளவு கடந்த ஆச்சரியம். சரி, இதை தாண்டி இந்தியாவிலும் மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா, ரஷ்யா, கனடான்னு உலகம் முழுக்க கேளக்கியருடைய புகழ் பரவுது.
ம்.
எல்லாரும் கூப்பிடுறாங்க, எல்லாருக்கும் அதிசயம் நடக்குது. என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சாட்டா கேட்டா, சுகர் வியாதி குணமானவங்க.
ம். ஓகே. ம்.
என்னையவே எனக்கு வந்து அதிகப்படியான ஒரு சந்தோஷம் என்னன்னா, எனக்கு இளமை திரும்ப கிடைச்சிருக்கு.
ம்ஹ்ம்.
நீங்க என்னுடைய ஒரு வருடத்திற்கு முன்னாடி நான் வீடியோல இருப்பேன் இல்லையா, அந்த வீடியோல போய் என்னை நீங்க பாருங்க.
ஆமா. ம்.
இப்ப நீங்க நேர்ல என்ன பாக்குறீங்க இல்லையா, இப்ப என்னை பாருங்க.
அந்த வீடியோல இருக்கிறத விட நான் இப்ப இளமையா இருக்கேன். எல்லாரும் இப்ப என்னைய வந்து நேர்ல பாக்குறாங்க. இப்ப அவங்க எல்லாரும் கேக்குறாங்க, சார் உங்களை நான் வீடியோல பாத்திருக்கேன், உங்களுக்கு ஒரு 50 வயசு இருக்குன்னு தான் நான் நினைச்சேன், நீங்க இவ்வளவு இளமையா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. உண்மையாலுமே எனக்கு வயசு அதிகம் தான், ஆனா தோற்றம் எனக்கு உண்மையாலுமே இளமையை கொடுத்துட்டாரு. இது நான் அவர்கிட்ட எப்படி கேட்டேன்னா, ஐயா ஒரு கோவில் கட்டுறதுங்கிறது மிகப்பெரிய வேலை, இதுக்கு எனக்கு நீங்க பணம் கொடுக்குறீங்க, சக்தி கொடுக்குறீங்க, இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஓடி ஆடி வேலை செய்யணும், எனக்கு நான் இழந்த இளமை எனக்கு மீண்டும் வேணும். அப்பதான் நான் இந்த வேலையெல்லாம் தூங்காம செய்ய முடியும். ஏன்னா ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தான் தூங்குறேன். எனக்கு இளமை வேணும் அப்படின்னு நான் கேட்டேன், மனசுல நினைச்சேன். அது பெருசா ஒரு தடவை கூட கேட்கல, நினைச்சேன், அவ்வளவுதான். இப்ப இவங்க எல்லாரும் என்னை கேட்கப்பட்டா எனக்கே இது ஒரு மாதிரி இருக்கு. எல்லாரும் இப்ப ஐயான்னு உங்களை கூப்பிடுறதா இல்ல நீங்க என் பையன் மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. வீடியோல பார்த்தவங்க எல்லாம் அப்படிதான் சொல்றாங்க, உங்களுக்கு 50 வயசு கண்டிப்பா இருக்கும்னு நான் நினைச்சேன் அப்படிங்கிறாங்க. வயசு என்ன, எனக்கு வயசெல்லாம் அதிகம் தான், பட் இளமை எனக்கு கொடுத்துட்டார். மிகப்பெரிய மாற்றம். ஒரு மனுஷனை நீங்க இப்படி இளமையா மாத்தவே முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு Miracle பண்றாரு. இப்பவும் சேலஞ்ச் பண்றேன், நீங்க இதே வீடியோ சேவ் பண்ணி வச்சு என்னை அடுத்த வருஷம் ஷூட் பண்ணுங்க, இன்னும் இளமையா இருப்பேன். இது எப்படி இப்படி ரிவர்ஸ் ப்ராசஸ்ல நடக்குது எனக்கு புரியவே இல்லை. ஆனா இது உண்மை. நான் இதை ஐயாவிடம் அழுத்தி கூட கேட்கல, ஜஸ்ட் லைக் that மனசுல நினைச்சேன். இது இருந்தா இந்த வேலையை செய்யறதுக்கு எனக்கு லகுவா இருக்கும். அதையுமே எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, மொத்த பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வு ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இந்த மந்திரத்தை அதிகாலையில மட்டும்தான் சொல்லணுமா, வேற எப்பயாவது சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில மொத்தம் 3 வேளை, மதியானம் 12 மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை அரை மணி நேரம் சொல்லணும். ஏன்னா இப்ப 1008 முறைன்னா 1008 தடவை நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா அதுலதான் உங்க கவனம் இருக்கும். மந்திரத்தை நீங்க ப்ராப்பரா சொல்ல மாட்டீங்க. அதனால நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது உங்க மொபைல்ல டைம் பாத்துக்கோங்க, முடிக்கும் போது டைம் பாத்துக்கோங்க, போதும். அரை மணி நேரம் சொன்னால் நீங்க 1008 முறை சொல்லியிருப்பீங்க. மதியானம் 12 மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம், அப்ப 11:45 இருந்து 12:15 வரைக்கும். இரவு 11 மணி ஞாபகம் வச்சுக்கோங்க, 10:45 இருந்து 11:15 வரைக்கும். இந்த அரை மணி நேரம் நீங்க 3 வேளையும், பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம், இரவு 11 மணி. இதுல ஏன் இந்த 3 நேரம் பிரிச்சு கொடுத்தேன் அப்படின்னா, வியாதிகள்லாம் சரியாயிருக்கும் இல்லையா? எனக்கு வாட்ஸ்அப் குரூப்ல இந்த கேளக்கியர் சித்தர்கள்னு கிரியேட் பண்ணி 1 2ன்னு இன்னைக்கு 25 குரூப் கிரியேட் பண்ணிட்டோம். ஒவ்வொரு குரூப்லயும் 1000 பக்தர்கள் அப்படின்னா 25,000 பக்தர்கள் வாட்ஸ்அப் குரூப்லயே இருக்காங்க. இதுல வியாதிகளுக்காக நான் மந்திரம் சொல்லி நான் சரியாயிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாரும் மென்ஷன் பண்ண டைம் 10 to 11. நான் இப்ப IAS வேலைக்காக ட்ரை பண்றேன், நான் வீடு கட்டணும், கார் வாங்கணும், சொந்தமா தொழில் தொடங்கணும், ஒரு பொருள் நான் வாங்கணும் அப்படின்னு நான் கேட்டு அது நடந்தவங்க எல்லாரும் எனக்கு அது நிறைவேறிடுச்சுன்னு கொடுத்த டைம் மதியானம் 12 மணி, 11:45 இருந்து 12:15 இந்த டைமுக்குள்ள இது நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் கொடுத்தாங்க. இல்ல சார், நான் கடவுளை பார்க்கணும்னு விரும்புறேன், நான் முக்தி அடையணும்னு விரும்புறேன், எனக்கு மனசுல நிம்மதி வேணும், நான் அமைதியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா நீங்க எல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு என்ன தேவைன்னு பாருங்க, இதுல எந்த நேரம்னு பாருங்க, அதை சூஸ் பண்ணி நீங்க மந்திரம் சொல்லுங்க.
ம்.
ஏன்னா சில பேர் நைட் ஷிஃப்ட் போவாங்க, சில பேர் வயதானவர் என்னால அதிகாலையில எந்திரிக்க முடியல அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த நேரங்களை நீங்க பொறுப்பெடுத்து இதுல மந்திரம் சொல்லும்போது நீங்க என்ன கேட்குறீங்களோ அது நடக்கும்.
ஓகே. ம்.
இதுல இன்னும் ஒரு இது என்னன்னா, ஒருத்தர் வந்து இதை முதல் முறையா அந்த வீடியோ அவர் பாக்குறாரு, சரி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, அவர் வீட்டு மூலையில வந்து ஒரு பழைய பைக் நின்றுருக்கு, அவங்க அப்பா காலத்து பைக்.
ம். ம்.
இந்த பைக் சேல் ஆகட்டும், கேளக்கீரை நான் நம்புறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
சொன்னது மட்டும் இல்லாம மந்திரமும் சொல்லியிருக்கிறார்.
ம்.
12 நாள் தொடர்ந்து மந்திரம் சொல்லியிருக்கிறார். பைக் சேல் ஆகல.
ம்.
உடனே என் வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டாரு, இந்த மந்திரம் சொன்னேன் எனக்கு எதுவுமே நடக்கல, நான் 12 நாள் மந்திரம் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு.
ம்.
ஆனா அவர் இன்னொன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணும்போது சொன்னாரு, ஆனா நான் வந்து இந்த பைக்கை OLXல போட்டோ எடுத்து போடணும்னு நினைச்சேன், அப்பதானே அது சேல் ஆகும், ஆனா நான் போடலை, நான் இருந்த பிஸி ஷெடியூல்ல அதை போஸ்ட் பண்றதுக்கு நான் மறந்துட்டேன், மந்திரம் மட்டும் சொல்லிட்டு இது நடக்கலன்னு விட்டுட்டேன் அப்படின்னாரு.
ம்.
இது ஃபேக் அப்படின்னு டைப் பண்ணிட்டாரு. பிறகு அதுல இருந்து இன்னும் ஒரு 21 நாள் கழிச்சு ஒரு மனிதர் அந்த பைக்கை தேடி வந்து, நான் இந்த மாதிரி ஓல்டு பைக் எல்லாம் கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமா இந்த மதில் சுவத்துக்கிட்ட இந்த பைக் நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க, இந்த பைக்கை நான் வாங்கிக்கிறேன், இதுக்கு ஒரு அட்வான்ஸ் 3000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் 3000 ரூபாய் கொடுத்துட்டு சனிக்கிழமை அன்னைக்கு, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை நான் ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணி இந்த பைக்கை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறப்ப இவருக்கு பயம் வந்து கையில நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். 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 ஓகே.
திரும்ப அவர் எனக்கு வாட்ஸ்அப்ல அவர் போஸ்ட் போட்ட அந்த கமெண்ட் எல்லாத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பி, சாரி சார், நான் இந்த மாதிரி ஒரு செக் பண்ணலான்னு இப்படி பண்ணினேன், ஆனா நான் மந்திரத்தை நிறுத்தி 21 நாள் ஆகுது, 21 நாள் கழிச்சும் இந்த மந்திரம் வேலை செஞ்சு நான் என்ன கேட்டேனோ அது நடந்துருச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
ஆச்சரியம். இதை தாண்டி ஒரு கிறிஸ்தவ சகோதரி அவங்களும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இதை பார்த்தேன், எனக்கு புதுமையா இருந்துச்சு நீங்க சொன்னது, எனக்கு வந்து குழந்தை இல்லை, இன்னொன்னு என் ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை இல்லை, இந்த ரெண்டும் கேட்டு பார்க்கலான்னு இந்த ரெண்டும் கேட்டேன்.
ம். ம்.
அவங்க கேட்டதுல இருந்து 42வது நாள் அவங்க கருத்தரிச்சிட்டாங்க. இவங்க மந்திரம் சொன்ன முதல் 10 நாள்லயே அவங்க ஹஸ்பண்டுக்கு வேலை கிடைச்சிருச்சு.
ம். ம்.
இதை எந்த இடத்துல நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றாங்க. எனக்கு இது ஒரு கிறிஸ்தவ மதத்துல இருந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப இது ரொம்ப புதுமையா இருந்ததுன்னு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போஸ்ட் பண்ணினேன்.
ம்.
இதை போஸ்ட் பண்ணதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 5க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நண்பர்கள், அதுல இன்னும் 5க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ நண்பர்கள், ஆமா நாங்களும் இதை ரியலைஸ் பண்ணி பார்த்தோம், இது நடக்குதுதான், இது உண்மைதான், ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு இவங்க எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம். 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 ஓகே. ம்.
இவங்க எல்லா மனிதர்களும் சேர்ந்து இப்ப யாருக்கெல்லாம் ஆத்மார்த்தமா இறை வழிபாடு பண்றாங்களோ எல்லாரு கூடயும் kelakkiyar siddhar கனெக்ட் ஆகுறார்.
ம். ஓகே. ம். சரி, இப்ப நீங்க வந்து பிசினஸ்ல நெறைய லாஸ் ஆயிட்டேன், கடன் ஆயிட்டேன் அப்படிங்கும்போது, நீங்க தற்கொலைக்கான முடிவு போகும்போது, கேளக்கிய சித்தர வழிபட்டு எத்தன நாளுக்குள்ள உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சரியாயி உங்களுடைய மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
6 மாதத்திற்குள்ளாக மொத்த பிரச்சனையும் எனக்கு தீர்ந்துச்சு.
ஓகே.
என் வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்துச்சு, இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணார் அப்படின்னா,